வணக்கம். தந்தியின் Podcast செய்திகளை வாசிப்பது ஜெபஸ்டின். முதலில் தலைப்புச் செய்திகள். முதலமைச்சர் ஸ்டாலின் இன்று திருவண்ணாமலை செல்கிறார். மருத்துவக் கல்லூரி திறப்பு மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழாவில் பங்கேற்பு. அதிமுக பொதுக்குழு கூட்டத்திற்கு தடை விதிக்கக் கோரி ஓ பி எஸ் தாக்கல் செய்த மனு பதிலளிக்கும்படி இ பி எஸ் உள்ளிட்டோருக்கு உயர்நீதிமன்றம் உத்தரவு. இன்று மீண்டும் விசாரணை. அதிமுக நிர்வாகிகள் கட்சியை அழிவு பாதைக்கு கொண்டு செல்வதாக சசிகலா குற்றச்சாட்டு. கட்சி விதிகளின்படி தானே பொதுச் செயலாளர் எனவும் அறிவிப்பு. தமிழகத்தில் நேற்று இரண்டாயிரத்து எழுநூற்று அறுபத்தைந்து பேருக்கு கொரோனா பாதிப்பு. சென்னையில் முகக்கவசம் அணியாதவர்களிடம் ஒரு லட்சத்து பதினாறாயிரம் ரூபாய் அபராதம் வசூல். தேசிய கல்விக் கொள்கையின் அமலாக்கம் குறித்து பிரதமர் மோடி பேச்சு. ஒரே மாதத்தில் ஒரு கோடி பேருக்கு மேல் வேலை வாய்ப்பு பறிபோயுள்ளதாக பிரியங்கா காந்தி குற்றச்சாட்டு. இங்கிலாந்து பிரதமர் போரிஸ் ஜான்சன் பதவி விலகினார். அடுத்தடுத்து ஐம்பது அமைச்சர்கள் பதவி விலகியதால் முடிவு. டிஎன்பிஎல் தொடரின் பதிமூன்றாவது லீக் போட்டியில் மதுரை அணி வெற்றி. திண்டுக்கல் டிராகன்ஸ் அணியை ஏழு விக்கெட் வித்தியாசத்தில் வீழ்த்தியது. இனி விரிவான செய்திகள். முதலமைச்சர் ஸ்டாலின் இரண்டு நாள் பயணமாக இன்று திருவண்ணாமலை செல்கிறார். காலை பதினோரு மணிக்கு கீழ்பெண்ணாத்தூர் அடுத்த ஆர்என்ஜி கிராமத்தில் இல்லம் தேடி கல்வி நிகழ்ச்சியில் பங்கேற்கும் முதலமைச்சர் ஸ்டாலின் மாலை ஆறு மணிக்கு அண்ணாமலையார் கோவிலுக்கு செல்கிறார். அங்கு சிவாச்சாரியார்களுக்கு முதலமைச்சர் புத்தாடைகளை வழங்கவுள்ளார். பின்னர் திருவண்ணாமலை வேலூர் சாலையில் முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதி வெண்கல சிலை மற்றும் அண்ணா நுழைவு வாயில் ஆகியவற்றை முதலமைச்சர் திறந்து வைக்கிறார். பின்னர் திமுக பொதுக்கூட்டத்தில் கலந்து கொண்டு அவர் உரையாற்றவுள்ளார். நாளை காலையில் தனியார் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை திறந்து வைக்கும் முதலமைச்சர் ஸ்டாலின் அரசு சார்பில் நடைபெறும் நிகழ்ச்சிகளில் பங்கேற்று ஒரு லட்சம் பயனாளிகளுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்குகிறார். ஜூலை பதினோராம் தேதி நடக்கவுள்ள அதிமுக பொதுக்குழு கூட்டத்திற்கு தடை விதிக்கக் கோரி ஓ பி எஸ் தாக்கல் செய்த மனுவுக்கு பதிலளிக்கும்படி இ பி எஸ் உள்ளிட்டோருக்கு சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இது தொடர்பாக ஓ பன்னீர்செல்வம் மற்றும் பொதுக்குழு உறுப்பினர் வைரமுத்து தாக்கல் செய்த வழக்குகள் மீண்டும் விசாரணைக்கு வந்தபோது இருதரப்பு வாதங்களையும் நீதிபதி பதிவு செய்து கொண்டார். தொடர்ந்து ஓ பி எஸ் தாக்கல் செய்த மனுவுக்கு விரிவான பதில் மனு தாக்கல் செய்ய இ பி எஸ் தரப்புக்கு உத்தரவிட்டு நீதிபதி விசாரணையை இன்று பிற்பகல் இரண்டு பதினைந்து மணிக்கு தள்ளி வைத்தார். அதிமுக பொதுக்குழு வருகின்ற பதினோராம் தேதி ஸ்ரீவாரி திருமண மண்டபத்தில் நடைபெறவுள்ள நிலையில் அதற்கான ஏற்பாடுகள் தீவிரமாக நடைபெற்று வருகின்றன. கடந்த ஒரு வாரமாக மேடை மற்றும் மின் விளக்குகள் அமைக்கும் பணிகள் முழுவீச்சில் நடைபெற்று வந்தன. இந்த நிலையில் பொதுக்குழுவிற்கு வருகை தரக்கூடிய தலைவர்களை வரவேற்கும் விதமாக சென்னை பெங்களூரு தேசிய நெடுஞ்சாலை ஓரங்களில் இரு புறங்களிலும் பேனர்கள் வைக்க சாரங்கள் கட்டும் பணி நடைபெற்றன. இந்நிலையில் அதிமுக பொதுக்குழு நடக்கக்கூடிய இடத்தில் முன்னாள் அமைச்சர்கள் விஜயபாஸ்கர், பென்யமின் ஆகியோர் நேரில் ஆய்வு செய்து பணிகளை விரைந்து முடிக்கும்படி உத்தரவிட்டனர்.
விழுப்புரம் மாவட்டம் வானூர் தொகுதிக்குட்பட்ட திருச்சிற்றம்பலத்தில் தொண்டர்கள் மத்தியில் பேசிய சசிகலா, தனிப்பட்ட சுயநலத்திற்காக கட்சியை கூறு போடும் நிலை ஏற்பட்டுள்ளதாக குற்றம் சாட்டினார். கட்சி விதிகளின்படி தாமே பொதுச் செயலாளர் எனவும் அதிமுகவிற்கு வலிமையான தலைமை வேண்டுமென்றும் சசிகலா தெரிவித்தார்.
தொடர் வெற்றிகளையே பார்த்த நம்முடைய கழகம் இப்போது தொடர் தோல்வி தோல்விகளையே சந்தித்து வருகிறது. தனிப்பட்ட சுயநலத்திற்காக கட்சியை கூறுபோடும் நிலை உருவாகிவிட்டது. இப்படிப்பட்ட நிலை மாற வேண்டும் என்றால் கட்சிக்கு ஒரு வலிமையான தலைமை, அனைவராலும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு தலைமை வேண்டும் என்பதில் மாற்று கருத்து இல்லை. அதே சமயத்தில் அந்த தலைமையானது நம் புரட்சி தலைவரின் சட்ட விதிகளுக்கு மதிப்பளிக்கும் வகையில் ஒட்டுமொத்த அடிமட்ட தொண்டர்களின் ஆதரவை பெற்ற தலைமையாகத்தான் இருக்க முடியும்.
மதுரை எய்ம்ஸ் மருத்துவமனை கட்டடம் கட்டுவதற்கான மாதிரி வடிவம் தயார் செய்யப்பட்டு வருவதாக மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியம் தெரிவித்தார். கோவை மாவட்டம் குரும்பபாளையத்தில் புதியதாக கட்டப்பட்ட அரசு ஆரம்ப துணை சுகாதார நிலையத்தை திறந்து வைத்து செய்தியாளர்களிடையே பேசிய அவர், கோவையிலும் ஒரு எய்ம்ஸ் மருத்துவமனை அமைக்க டெல்லி செல்லும் போதெல்லாம் வலியுறுத்தி வருவதாகவும் தெரிவித்தார். மூன்று I P S அதிகாரிகளை பணியிட மாற்றம் செய்து தமிழக அரசு உத்தரவிட்டுள்ளது. ஊழல் தடுப்பு மற்றும் கண்காணிப்பு பிரிவில் உள்ள சிறப்பு புலனாய்வு பிரிவின் ஐஜியாக இருந்த பவானீஸ்வரி ஊழல் தடுப்பு மற்றும் கண்காணிப்பு துறையின் இணை இயக்குநராக மாற்றப்பட்டுள்ளார். சிறப்பு புலனாய்வு பிரிவு ஐஜியாக துரைக்குமார் நியமிக்கப்பட்டுள்ளார். கட்டாய காத்திருப்பில் இருந்த வந்திதா பாண்டே புதுக்கோட்டை மாவட்ட எஸ்பியாக நியமிக்கப்பட்டுள்ளார். புதுக்கோட்டை மாவட்ட எஸ்பியாக இருந்த நிஷா பார்த்திபன் அயல் பணிக்காக மத்திய உளவு பிரிவுக்கு மாற்றப்பட்டுள்ளார். ஈரோட்டில் தனியார் கட்டுமான நிறுவனத்தில் ஏழு மணி நேரத்திற்கு மேலாக நடந்த வருமான வரி சோதனை நிறைவு பெற்றது. Triniva infra project private limited என்ற கட்டுமான நிறுவனம் கர்நாடக மாநிலம் பெங்களூருவை தலைமையிடமாக கொண்டு செயல்பட்டு வருகிறது. கோவை மற்றும் ஈரோடு பெரியார் நகரில் உள்ள இந்நிறுவனத்திற்கு சொந்தமான இடங்களில் வருமான வரித்துறையினர் அதிரடி சோதனை மேற்கொண்டனர். ஈரோடு கிளையில் ஆறு பேர் கொண்ட குழுவினர் நடத்திய சோதனையின் போது கிடைத்த ஆவணங்களின் அடிப்படையில் ஏழு மணி நேரத்திற்கும் மேலாக விசாரணையை தீவிரமாக மேற்கொண்டனர். விலைவாசி உயர்வை கட்டுப்படுத்த முடியாமல் பிரதமர் மோடி தலைமையிலான மத்திய அரசு திணறுவதாக இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயலாளர் முத்தரசன் விமர்சித்துள்ளார். முல்லை பெரியாறு அணையில் நூற்றி ஐம்பத்தி இரண்டு அடி வரை தண்ணீரை தேக்க வலியுறுத்தி இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி சார்பில் உத்தமபாளையத்தில் பேரணி மற்றும் பொதுக்கூட்டம் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் பேசிய முத்தரசன், சமையல் எரிவாயு சிலிண்டர் விலை விண்ணை முட்டும் அளவுக்கு உயர்ந்துவிட்டதாக குற்றம் சாட்டினார்.
அம்பேத்கர் ஒரு சாதியின் அடையாளம் என்ற போலி பிம்பத்தை பிரதமர் மோடி சுக்குநூறாக உடைத்துள்ளார் என தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை தெரிவித்துள்ளார். சென்னை டி நகரில் தாத்தா இரட்டைமலை சீனிவாசனின் நூற்று அறுபத்து மூன்றாவது பிறந்த நாளை முன்னிட்டு பாஜக பட்டியலணி சார்பில் நடைபெற்ற கருத்தரங்கில் பங்கேற்று பேசிய அண்ணாமலை, அம்பேத்கரின் பெயரில் போலியான சமூக நீதி ஆட்சியை காங்கிரஸ் கட்சி நடத்தியதாக குற்றம் சாட்டினார். அரசியலமைப்பு சட்டத்தை எழுதிய அம்பேத்கருக்கு நேருவின் அமைச்சரவையில் எந்தவித பொறுப்பும் தரப்படாததால் அவர் அமைச்சரவையில் இருந்து வெளியேறியதாக அண்ணாமலை கூறினார். இந்த உண்மைகளையெல்லாம் காங்கிரஸ் திமுக வசதியாக மறைத்துவிட்டது என்றும் தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை குற்றம் சாட்டினார். தூத்துக்குடியில் நெய்தல் கலை விழாவை திமுக எம்பி கனிமொழி, அமைச்சர்கள் அனிதா ராதாகிருஷ்ணன், கீதா ஜீவன் ஆகியோர் தொடங்கி வைத்தனர். இதில் தமிழகம் முழுவதும் உள்ள முன்னூறுக்கும் மேற்பட்ட கலைஞர்கள் கலந்து கொண்டு கரகாட்டம், ஒயிலாட்டம், கும்மிப்பாட்டு, பொய்க்கால் குதிரை போன்ற நாற்பது வகையான கலை நிகழ்ச்சிகளை நடத்துகின்றனர். இதை துவக்கி வைத்து பேசிய திமுக எம்பி கனிமொழி, பாரம்பரிய கலை நிகழ்ச்சிகளை அடுத்த தலைமுறைக்கு கொண்டு செல்லும் முயற்சியாக நெய்தல் கலை நிகழ்ச்சி நடத்தப்படுவதாக கூறினார். தமிழகத்தில் நேற்று புதிதாக இரண்டாயிரத்து எழுநூற்று அறுபத்தைந்து பேருக்கு கொரோனா பாதிப்பு கண்டறியப்பட்டுள்ளது. இதன் மூலம் மொத்த பாதிப்பு எண்ணிக்கை முப்பத்து நான்கு லட்சத்து தொண்ணூற்று மூன்றாயிரத்து ஐநூற்று தொன்னூற்று ஒன்பதாக உயர்ந்துள்ளது. கொரோனாவால் ஒருவர் உயிரிழந்த நிலையில் ஒரே நாளில் இரண்டாயிரத்து நூற்று மூன்று பேர் குணமடைந்துள்ளனர். தற்போது பதினெட்டாயிரத்து முன்னூற்று எழுபத்தி எட்டு பேர் கொரோனாவுக்கு மருத்துவமனைகளில் சிகிச்சை பெற்று வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சென்னையில் முகக்கவசம் அணியாத இருநூற்று முப்பத்து மூன்று பேரிடம் ஒரு லட்சத்து பதினாறாயிரம் ரூபாய் அபராதம் வசூலித்து சென்னை மாநகராட்சி அதிரடி நடவடிக்கை எடுத்துள்ளது. சென்னையில் மக்கள் அதிகம் கூடும் இடங்களில் முகக்கவசம் கட்டாயம் அணிய வேண்டும் என அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இந்நிலையில் கடந்த இரண்டு நாட்களில் முகக்கவசம் அணியாதவர்களிடம் ஒரு லட்சத்து பதினேழாயிரம் ரூபாய் அபராதம் வசூலிக்கப்பட்டுள்ளது. இதேபோல் மதுரையில் முகக்கவசம் அணியாதவர்களிடமிருந்து ஒரே நாளில் பதிமூன்றாயிரத்து நானூறு ரூபாய் அபராதம் வசூலிக்கப்பட்டுள்ளது. ஊட்டி கல்லட்டி மலைப்பாதையில் அடிக்கடி விபத்துகள் ஏற்படுவதால் அதனை பயன்படுத்துவதற்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. மேலும் கல்லட்டி மலைப்பாதையில் உள்ள காட்டேஜுகள் மற்றும் தங்கும் விடுதிகள் கணக்கெடுக்கப்பட்டு சீல் வைக்கப்பட உள்ளதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. அப்பகுதியில் வசிக்கும் பொதுமக்கள் கல்லட்டி பாதையை பயன்படுத்த போலீசாரிடம் அனுமதி பெற வேண்டும் என தெரிவிக்கப்பட்டுள்ளதால் அப்பகுதி மக்கள் கலக்கமடைந்துள்ளனர். கல்லட்டி பகுதியில் சோதனைச் சாவடி அமைக்கப்பட்டு அவ்வழியே வரும் வாகனங்கள் மாற்றுப் பாதையில் திருப்பிவிடப்படுகின்றன. சேலம் மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளில் கனமழை பெய்தது. மாவட்ட ஆட்சியர் அலுவலகம், ஐந்து ரோடு, புதிய பேருந்து நிலையம் ஆகிய பகுதிகளில் சுமார் ஒரு மணி நேரத்திற்கு மேலாக மழை கொட்டித் தீர்த்தது. இதனால் சாலைகளில் மழைநீர் பெருக்கெடுத்து ஓடியதால் வாகன ஓட்டிகள் பெரும் சிரமத்திற்கு உள்ளாகினர். இருப்பினும் வெப்பம் தணிந்து குளிர்ச்சி நிலவியதால் பொதுமக்கள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர்.
நெல்லையில் ஆனி பெருந்திருவிழாவை முன்னிட்டு நெல்லையப்பர் காந்திமதி அம்பாள் சமேதராய் சிறப்பு அலங்காரத்தில் எழுந்தருளி பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். நெல்லையப்பர் கோவிலில் நடைபெற்று வரும் ஆனி பெருந்திருவிழாவின் ஐந்தாம் நாளை ஒட்டி இந்திர விமானத்தில் சுவாமி நெல்லையப்பரும் காந்திமதி அம்பாள் கிளிக்கு அமுதூட்டும் கோலத்திலும் எழுந்தருளினர். இந்த நிகழ்வில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலில் ஆனி பொன் ஊஞ்சல் உற்சவத்தின் ஐந்தாம் நாளில் திரளான பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர். மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் கோவிலில் ஆனி ஊஞ்சல் உற்சவம் கடந்த மூன்றாம் தேதி முதல் தொடங்கி நடைபெற்று வருகிறது. அதன் ஐந்தாம் நாளில் மீனாட்சி சுந்தரேஸ்வரர் பஞ்சமூர்த்திகளுடன் புறப்பாடாகி ஊஞ்சல் மண்டபத்தில் எழுந்தருளி பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். அப்போது மாணிக்க வாசகர் அருளிய திருப்பொன்னூஞ்சல் ஓதப்பட்டு தீபாராதனை காட்டப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமியை வழிபட்டனர். உத்தரப்பிரதேச மாநிலம் வாரணாசியில் தேசிய கல்விக் கொள்கையின் அமலாக்கம் குறித்த அகில இந்திய கல்வி கூட்டத்தை துவக்கி வைத்து பிரதமர் மோடி உரையாற்றினார். அப்போது பேசிய பிரதமர் மோடி, குறுகிய சிந்தனை கல்வியை வெளிக்கொண்டு வந்து இருபத்தோராம் நூற்றாண்டின் சிந்தனைகளுடன் ஒன்றுபடுத்த வேண்டும் என்பதே புதிய தேசிய கல்விக் கொள்கையின் முதன்மையான நோக்கம் என குறிப்பிட்டார். இந்தியாவில் ஒருபோதும் மதிநுட்பத்திற்கு பஞ்சம் இருந்தது இல்லை என்றும் கல்வி என்பது வேலைக்கான ஒரு வழியாகவே கருதப்பட்டதாக பிரதமர் மோடி கூறினார். புதிய கல்விக் கொள்கையை ஒவ்வொரு தருணத்திலும் உயிர்ப்புடன் வைத்திருக்க வேண்டும் என தெரிவித்த பிரதமர், அதனை நடைமுறைப்படுத்த கடந்த இரண்டு ஆண்டுகளாக உறுதியான நடவடிக்கைகளை அரசு எடுத்திருப்பதாக தெரிவித்தார். கடந்த ஜூன் மாதத்தில் மட்டும் ஒரு கோடியே மூன்று லட்சம் பேருக்கு வேலைவாய்ப்பு பறிபோயுள்ளதாக காங்கிரஸ் கட்சியின் பொதுச் செயலாளர் பிரியங்கா காந்தி குற்றம் சாட்டியுள்ளார். கடந்த பனிரண்டு மாதங்களில் இல்லாத வகையில் இந்த மாதம் வேலைவாய்ப்பு வெகுவாக குறைந்து போய்விட்டது என அவர் தமது டுவிட்டர் பதிவில் புகார் தெரிவித்துள்ளார். கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டில் ஸ்டார்ட் அப் கம்பெனிகளில் மட்டும் பனிரெண்டாயிரம் பேர் வேலையில் இருந்து வெளியேற்றப்பட்டுள்ளதாகவும் முப்பது லட்சம் அரசு பணியிடங்கள் காலியாக உள்ளதாகவும் அவர் குற்றம் சாட்டியுள்ளார். மத்திய பாஜக அரசு வெற்று பேச்சு பேசி இளைஞர்களை ஏமாற்றுகிறதே தவிர வேலை தர மறுக்கிறது என்றும் பிரியங்கா காந்தி சாடியுள்ளார். அக்னிபத் திட்டம் குறித்து பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் நாடாளுமன்ற ஆலோசனைக் குழுவிடம் விளக்கம் அளிக்கவுள்ளார். டெல்லியில் பாதுகாப்புத்துறை தொடர்பான நாடாளுமன்ற ஆலோசனைக் குழு கூட்டம் வரும் பதினோராம் தேதி நடைபெறவுள்ளது. இந்த கூட்டத்தில் அண்மையில் தொடங்கப்பட்ட அக்னிபத் திட்டத்தில் வீரர்கள் சேர்ப்பு உள்ளிட்டவை குறித்து பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் விளக்கம் அளிக்கவுள்ளார். பஞ்சாப் முதல்வர் பகவந்த் மான் திருமணம் கோலாகலமாக நடைபெற்றது. பகவந்த் மான் தனது நெருங்கிய உறவினர் குர்பிரீத் கவுர் என்பவரை திருமணம் செய்து கொண்டார். சண்டிகரில் நடைபெற்ற இந்த திருமணத்தில் டெல்லி முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவால் உள்ளிட்ட பல்வேறு முக்கிய பிரமுகர்கள் பங்கேற்றனர். திருமணத்திற்கு வந்தவர்களுக்கு கராஹு பன்னீர், தந்தூரி குல்சே, தால் மக்கனி உள்ளிட்ட இந்திய மற்றும் இத்தாலிய உணவுகள் பரிமாறப்பட்டு விருந்து தடபுடலாக நடைபெற்றது.
இங்கிலாந்து பிரதமர் போரிஸ் ஜான்சன் பதவி விலகினார். ஊழல், கொரோனா விதிமுறை மீறல், பாலியல் புகார் என பல்வேறு குற்றச்சாட்டுகளுக்கு ஆளான போரிஸ் ஜான்சன் மீது இங்கிலாந்து மக்கள் மட்டுமின்றி அவரது சொந்த கட்சியினரே அதிருப்தியில் போர்க்கொடி தூக்க ஆரம்பித்தனர். இந்நிலையில் இந்திய வம்சாவளியைச் சேர்ந்த இங்கிலாந்து நிதியமைச்சர் ரிஷி சுனக் போரிஸ் ஜான்சன் அமைச்சரவையில் இருந்து விலகுவதாக தனது ராஜினாமாவை முதலில் அறிவித்திருந்தார். அவரைத் தொடர்ந்து அடுத்தடுத்து கடந்த நாற்பத்தெட்டு மணி நேரத்திற்குள் ஐம்பதுக்கும் மேற்பட்ட அமைச்சர்கள் ராஜினாமா செய்தனர். இருந்தபோதும் போரிஸ் ஜான்சன் பதவி விலக மறுத்து வந்த நிலையில் தற்போது பிரதமர் பதவியை போரிஸ் ஜான்சன் ராஜினாமா செய்துள்ளார். டிஎன்பிஎல் தொடரின் பதிமூன்றாவது லீக் போட்டியில் திண்டுக்கல் டிராகன்ஸ் அணியை ஏழு விக்கெட்டுகள் வித்தியாசத்தில் வீழ்த்தி மதுரை அணி வெற்றி பெற்றது. திண்டுக்கல் நத்தம் கிரிக்கெட் மைதானத்தில் நடைபெற்ற இந்த ஆட்டத்தில் முதலில் விளையாடிய திண்டுக்கல் டிராகன்ஸ் அணி இருபது ஓவர்களில் ஒன்பது விக்கெட்டுகள் இழப்பிற்கு நூற்றி இருபத்தி இரண்டு ரன்கள் சேர்த்தது. அதிகபட்சமாக மோஹித் ஹரிஹரன் நாற்பத்தி மூன்று ரன்கள் எடுத்தார். நூற்றி இருபத்தி மூன்று ரன்கள் எடுத்தால் வெற்றி என்ற இலக்குடன் மதுரை பாந்தர்ஸ் அணி களமிறங்கியது. தொடக்கம் முதலே அதிரடி காட்டிய அந்த அணி பதினைந்து புள்ளி மூன்று ஓவர்களில் நூற்றி இருபத்தி ஆறு ரன்கள் எடுத்து அபார வெற்றி பெற்றது. ஐம்பத்தோரு ரன்கள் விளாசி அணியின் வெற்றிக்கு உதவிய அனிருத் ஆட்ட நாயகனாக தேர்வு செய்யப்பட்டார். இந்த வெற்றியின் மூலம் இந்த தொடரில் மதுரை அணி மூன்றாவது வெற்றியை பதிவு செய்தது. இங்கிலாந்தின் சவுத்தாம்ப்டனில் நடைபெற்ற இந்தியா இங்கிலாந்து அணிகள் இடையிலான முதல் டி டுவெண்டி கிரிக்கெட் போட்டியில் டாஸ் வென்ற இந்திய அணி பேட்டிங்கை தேர்வு செய்தது. ஹர்திக் பாண்டியா முப்பத்து மூன்று பந்துகளில் ஐம்பத்தோரு ரன்கள் குவித்தார். இருபது ஓவர்கள் முடிவில் எட்டு விக்கெட்டுகள் இழப்பிற்கு நூற்று தொன்னூற்றி எட்டு ரன்கள் எடுத்தது இந்திய அணி. நூற்று தொன்னூற்று ஒன்பது ரன்கள் எடுத்தால் வெற்றி என்ற இலக்குடன் களமிறங்கிய இங்கிலாந்து அணி பத்தொன்பது புள்ளி மூன்று ஓவரில் அனைத்து விக்கெட்டுகளையும் இழந்து நூற்று நாற்பத்தி எட்டு ரன்களை மட்டுமே எடுத்தது. இதன் மூலம் இந்திய அணி ஐம்பது ரன்கள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். முதலமைச்சர் ஸ்டாலின் இன்று திருவண்ணாமலை செல்கிறார். மருத்துவக் கல்லூரி திறப்பு மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழாவில் பங்கேற்பு. அதிமுக பொதுக்குழு கூட்டத்திற்கு தடை விதிக்க கோரி ஓ பி எஸ் தாக்கல் செய்த மனு பதிலளிக்கும்படி இ பி எஸ் உள்ளிட்டோருக்கு உயர்நீதிமன்றம் உத்தரவு. இன்று மீண்டும் விசாரணை. அதிமுக நிர்வாகிகள் கட்சியை அழிவு பாதைக்கு கொண்டு செல்வதாக சசிகலா குற்றச்சாட்டு. கட்சி விதிகளின்படி தானே பொதுச் செயலாளர் எனவும் அறிவிப்பு. தமிழகத்தில் நேற்று இரண்டாயிரத்து எழுநூற்று அறுபத்தைந்து பேருக்கு கொரோனா பாதிப்பு. சென்னையில் முகக்கவசம் அணியாதவர்களிடம் ஒரு லட்சத்து பதினாறாயிரம் ரூபாய் அபராதம் வசூல். தேசிய கல்விக் கொள்கையின் அமலாக்கம் குறித்து பிரதமர் மோடி பேச்சு. ஒரே மாதத்தில் ஒரு கோடி பேருக்கு மேல் வேலை வாய்ப்பு பறிபோயுள்ளதாக பிரியங்கா காந்தி குற்றச்சாட்டு. இங்கிலாந்து பிரதமர் போரிஸ் ஜான்சன் பதவி விலகினார். அடுத்தடுத்து ஐம்பது அமைச்சர்கள் பதவி விலகியதால் முடிவு. டிஎன்பிஎல் தொடரின் பதிமூன்றாவது லீக் போட்டியில் மதுரை அணி வெற்றி. திண்டுக்கல் டிராகன்ஸ் அணியை ஏழு விக்கெட் வித்தியாசத்தில் வீழ்த்தியது. இத்துடன் இந்த செய்தி தொகுப்பு நிறைவு பெறுகிறது.